நைட் டிஃபனுக்கு இட்லி மாவு இல்லைங்க, நான் டக்குன்னு இப்படி தான் செஞ்சேன். ஒன்றரை கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு பச்சரிசி மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறினதும் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அடுத்து வந்து அரைக்கும்போது மிளகு நான்கு போட்டு அரைச்சிக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்தம் செஞ்சுட்டு கருவேப்பிலையும் தாளித்தம் செஞ்சு சேர்த்துட்டேன். கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி தாளித்தம் செஞ்சேன். கொத்தமல்லி பொடியை அரிஞ்சு அதில் சேர்த்துட்டேன். பச்சை மிளகாய் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி லைட்டாக வதக்கி சேர்த்துட்டேன். இப்போ அடுப்பத்தை வச்சு தோசை தவா வச்சுக்கோங்க. மாவை நல்லா தோசை மாவு பதத்தில் கரைச்சிட்டு நீங்கள் தோசை அப்படியே ஊற்றி வைங்க. தோசை தவாவில் சுற்றி நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு நீங்கள் சுற்றி தோசையை சுற்றி நெய்யும் நல்லெண்ணெயும் விடுங்க. நான் நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தினேன். நெய் விட்டாலும் நல்ல மணமாக இருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததும் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு மடித்து தோசையை எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி மாவு இல்லைன்னா டக்குன்னு நம்ம இந்த தோசை செய்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். சுவை அபாரமாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் வந்து மொறு மொறுன்னு தேவை அப்படின்னீங்கன்னா நீங்கள் பச்சரிசி மாவு ஒரு டம்ளர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சரி விகிதத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ தோசை ரெடி. இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி நல்லா இருக்குமா இல்லை கார சட்னி நல்லா இருக்குமா? கார சட்னி தாங்க உகந்ததாக இருக்கும். இதற்கு வந்து நான் வெங்காயம், தக்காளி, வரமிளகா, பூண்டு போட்டு குக்கரில் நல்லெண்ணெய் விட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு விசில் தான். கொஞ்சம் பாதி இது வந்து அரைச்சிட்டு பாதி வந்து மசிச்சிட்டேன். மசிச்சுட்டு அதில் வந்து நம்ம அரைச்சதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்தம் செஞ்சிடலாம். நான் அவசர அவசரமாக செய்கிறதுனால என்னால் முழுமையாக வீடியோ எடுத்து போட முடியல. ஆனால் இந்த மாதிரி குக்கர் சட்னி வந்து சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நான் வந்து பாதி எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு பாதி குக்கரில் நல்லா மசிச்சு விட்டுட்டேன். விட்டுட்டு உங்களால் அப்படியே மசிக்க முடியலன்னா அதையுமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு லைட்டாக ஒரு சுற்று சுற்றி கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்தம் செஞ்சிருங்க. சூப்பராக அருமையாக கார சட்னியோட திடீர் தோசையும் நம்ம வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சட்னியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்தம் செஞ்சால் போதும். அவ்வளோதாங்க. சூப்பராக தோசையும் சட்னியும் நைட் டிஃபன் ரெடி ஆகிடுத்தும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மாவு தான். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.